வணக்கம்ங்க. பார்த்தீங்களா, இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் செடியிலேருந்து சுண்டைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சுண்டைக்காய்களை வைத்து தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இன்றைக்கி நாம் செய்கிற இந்த சுண்டைக்காய் சமையல் ஒரு மாதம் ஆனாலும் நீங்கள் வைத்து சாப்பிடக்கூடியதாகவே இருக்கும். நம்ம சேனலில் சுண்டைக்காய் வைத்து ஒரு புளிக்குழம்பு, அதேமாதிரி சுண்டைக்காய் சூரணம், இந்த சுகர் பேஷண்ட்ஸில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவில் சுண்டைக்காய் சூரணம் செய்து காமிச்சிருக்கிறோம். அதேமாதிரி சுண்டைக்காய் வத்தல் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் ஒரு சுவையான சமையலை செய்ய போகிறோம். சுண்டைக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து சேர்த்து வச்சு ஒரு வாரம் கழித்து தான் நான் இந்த ரெசிபியை செய்திருக்கிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் கிடச்சிருக்குது. ஒரே நாளில் அந்த ஒரு செடியில் இவ்வளோ வரலங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்து வச்சுருந்தது தான். இதை நல்லா ஒரு 2 தடவை அலசிடுங்க. அலசிட்டு அதுக்கப்புறமா இதை இரு இடிகளில் போட்டு சும்மா அது வாய் பிளக்கிற மாதிரி இடித்தா போதும். ரொம்ப அது இடிபற்றக்கூடாது. இடித்த பிறகு நம்ம அலசிடவும் கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இடிங்க. சில நேரம் பாருங்கள், சுண்டைக்காய் இடித்தா கருத்து போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் அலசின உடனே இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுட்டா அந்த அளவுக்கு கருத்து போகாது. அதனால் இடித்து எடுத்துகிட்டு அந்த விதைகளெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் தான் நாம் இன்றைக்கி சமையல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு வாணலியை சூடு செய்திடலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க இந்த ஒரு கப்பு சுண்டைக்காய்க்கு. இப்போ பாருங்கள், சுண்டைக்காயெல்லாம் எப்படி ஒரு வாய் பிளக்கிற மாதிரி தான் இடித்து வச்சுருக்கிறேன். இதை நான் அலசியெல்லாம் எடுக்கலை. இப்போ இந்த சுண்டைக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சு வர வரைக்கும் மிதமான சூட்டில் வச்சு நம்ம வறுத்து எடுக்கணும். சுண்டைக்காய் வந்து ரொம்ப அப்படியே வந்து கரிஞ்சிடக்கூடாது, இல்லை ஓவராக வந்துட்டு ஃப்ரை ஆகிடக்கூடாது. அதனால் மிதமான சூட்டில் வச்சு பாருங்கள், மெது மெதுவாக அந்த சுண்டைக்காய் நல்லா பொரிஞ்சு ஒன்று ஒன்று அந்த நிறம் அப்படியே லைட் கலராக மாறிடும். பாருங்கள், வெள்ளை கலர் மாதிரி திரும்புது பாருங்கள். இதுதான் அந்த சுண்டைக்காயை வந்து பொரிச்சு எடுக்கிற பக்குவம். இந்த பக்குவத்துக்கு பொறுமையாக தாங்க நம்ம கொஞ்சம் செய்யணும். மற்றதெல்லாம் நம்ம கடகடன்னு வந்து வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாமே வறுந்து வர ஸ்டேஜில் நாம் எடுத்து ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். சுண்டைக்காயில் பல நன்மைகள் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சர்க்கரை சத்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த சுண்டைக்காயை பாகற்காய் மாதிரி நம்மளுடைய சமையலில் வாரத்தில் 2-3 நாட்கள் எடுத்துக்கலாம். சுண்டைக்காயை நல்லா காய வச்சு வத்தல் செய்து அதில் சூரணம் ஒன்று அதை செய்து தினம் ஒரு 2 ஸ்பூன் பொடியை மோரில் கலக்கி குடிக்கும் போது நம்மளுடைய சர்க்கரை அளவு கட்டுப்படும். அந்த அளவுக்கு இந்த சுண்டைக்காய்க்கு மகத்துவம் இருக்கிறது. இப்போ அதே எண்ணெயில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சுண்டைக்காய்க்கு நாம் இப்போ ஒரு 7-8 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டிருக்கிறோம். இது நல்லா நீல நீல பச்சை மிளகான்றதுனால இப்போ இந்த பச்சை மிளகாய் வந்து நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். அதனால் வதக்கும் போது கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி இஞ்சி நல்லா வந்து ஒரு பெரிய துண்டு அளவுக்கு, அதாவது ஒரு 25 கிராம் அளவுக்காவது இஞ்சியை வந்து நம்ம சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா தோல் எடுத்து நறுக்கிட்டு அதையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்து ரொம்ப வதக்கணும்ல அவசியம் கிடையாது. அது ஒரு 10 செகண்ட் நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். அந்த அளவுக்கு இஞ்சியை நம்ம வதக்கிடணும். இதில் வதக்கிற ஒரு ஒரு பொருளையும் முறையாக வதக்குனாதான் நல்லா இருக்கும், ஒரு சுவை வந்து கூடுதலாக இருக்கும். புளி பாருங்கள், நார் அதில் இருக்கிற சக்கை எல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி இதில் சேர்த்துருக்குறோம். அந்த புளியையும் எண்ணெயில் நல்லா வதக்கும் போது அந்த புளி நல்லா சாஃப்டாக மாறும். அதனால் நாம் எண்ணெயில் சேர்த்து வதக்கிடுறோம். பாருங்கள், இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே கொஞ்சம் விதைகளெல்லாம், சுண்டைக்காய் விதைகளெல்லாம் இருக்கும். அதனால் அது அப்படியே வேஸ்ட் ஆகுமான்ல நினைக்க வேணாம். நம்ம அடுத்தடுத்து வதக்கிற பொருளை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு புதினா. இப்போ ஒரு பேட்ச் புதினா தான் சேர்த்துருக்குறோம். அடுத்து இதே அளவுக்கு இன்னொரு பேட்ச் வந்து புதினா நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சுவைக்கேற்ற மாதிரி புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாகவோ குறைச்சியோ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் அந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கி எடுத்துடலாம். இந்த புதினா கருவேப்பிலெல்லாம் நம்ம வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா அந்த நிறம் மாறாமல் அந்த பச்சை தன்மை அப்படியே இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த புதினாவை இப்படி வதக்கி எடுத்துடலாம். இப்போ அதில் கொஞ்சமாக நமக்கு எண்ணெய் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. பாருங்கள், இதுவும் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி நீர் வடித்து வச்சுருக்கிறது. கருவேப்பிலையை சேர்த்து நல்லா அதே மாதிரி நிறம் மாறாமல் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இதில் நம்ம படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறோம். அதனால் ஃபைனலாக கடைசியாக sundakkai thuvaiyal அரைக்கும் போது நாம் வந்து தேவைப்படுற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். கருவேப்பிலை நல்லா மொள மொள அப்படின்லாம் வறுபட வேணாங்க. நல்லா கொஞ்சம் வதங்கினா போதும். ஒரு 10 செகண்ட் அந்த ஈரத்தன்மை போய் வதங்கினா போதும். இப்போ கொஞ்சம் புதினா மிச்சம் இருக்கிறது அதையும் சேர்த்து வதக்கியாச்சு. நல்லா நீங்கள் அழுத்தி பிடிச்சி ஒரு கப்பு புதினா இந்த ஒரு கப்பு சுண்டைக்காய்க்கு சேர்க்கலாம். பாருங்கள், அந்த கடாயில் அந்த எண்ணெய் எல்லாம் அப்படியே காலி ஆயிடுச்சு. நம்ம வேறு எதுவுமே கடாயை துடைக்கல. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு. இதில் கடலை பருப்பு சேர்க்கலை, துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்குறோம். கடலை பருப்பு சேர்த்து வறுத்து அரைக்கும் போது நமக்கு ஒரு மாவு தன்மை மாதிரி இருக்கும். அதே நீங்கள் துவரம் பருப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா இதோடைய சுவை வந்து வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இதுக்கு நீங்கள் உளுத்தம் பருப்பு கூட துவரம் பருப்பு சேர்த்து துவையல் அரைங்க. பாருங்கள், துவரம் பருப்பு பாதி வருந்ததும் இந்த உளுத்தம் பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துக்கு ஒரு பாதி அளவுக்கு வறுபடட்டும். ஒரு ஸ்பூன் சீரகம், சீரகத்தையுமே நம்ம அது கூட சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் சுண்டைக்காயை துவையல் செய்து வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணலாம் தாராளமாக. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி அதேமாதிரி சாதத்துக்குமே சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சுங்க. சுண்டைக்காய் தனியாக இருக்குது, பருப்பு, மிளகாய் எல்லாம் தனியாக இருக்குது. அதே மாதிரி புதினா, கருவேப்பிலை வந்து தனியாக வச்சுருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நாம் வந்து பருப்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா தான் நாம் வந்துட்டு இந்த புதினா, கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கணும். ஒன்று ஒன்று படிப்படியாக சேர்க்கும்போது தான் அது வந்து மசியும் நல்லா. அதனால் ஆரம்பத்துலேயே நம்ம அதை சேர்த்துறாம இந்த மாதிரி சேர்த்து அரைங்க. தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கிட்டால் போதும். அதிகமாக வந்து தண்ணீரும் சேர்த்துடக்கூடாது. இப்போ புதினா, கருவேப்பிலை சேர்த்து ஒரு அரை அரைச்சாச்சு. கடைசியாக தான் நாம் வறுத்து வச்சுருக்கிற இந்த சுண்டைக்காயை அதில் சேர்க்கணும். எல்லாமே கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு நம்ம துவையல் அரைக்கும் போது தான் அது சுவை வந்து கூடுதலாக இருக்கும். இதை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு எல்லாமே செக் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நாம் இப்போது சுண்டைக்காய் துவையல் அரைச்சாச்சு. அதே மாதிரி நல்லெண்ணெய் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம், கருவேப்பிலை சேர்க்கலாம். நம்ம விருப்பம் தான் தாளிக்கிறது. அதுக்கப்புறம் அதில் வேறு ஒன்றும் சேர்க்க வேணாங்க. நம்ம அரைச்சி வச்ச சுண்டைக்காய் துவையல் அதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 செகண்ட், ஒரு 20 செகண்ட் போல் நல்லா கிளறி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெய் பிரியணுன்றதும் அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் அந்த எண்ணெய் நல்லா இழுத்து நல்லா சூடாகி வதக்கினாலே போதும். அப்போ அதோடைய அந்த பச்சை தன்மை கொஞ்சம் நஞ்சு இருந்தால் கூட இந்த துவையலை அரைச்சி வதக்கும் போது அந்த பச்சை தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் போகும். அதற்காக தான் இந்த ஃபைனல் ஸ்டெப். மற்றபடி இதில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்குலாம் எண்ணெய் சேர்க்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்து கடைசியாக கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துருங்க. சுவையான சுண்டைக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிக்கலாங்க. தாராளமாக அது சுவை மாறாமல் இருக்கும். இன்றைக்கி நான் கோதுமை தோசைக்கு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி மில்லட் தோசைக்கெல்லாம் அட்டகாசமான சுவையில் இருக்கும். புதினா சேர்த்துருக்கிறதுனால இதோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு கூடுதல் சுவை கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சட்னி இருக்குது. இதை நாங்கள் இப்படி தான் ஸ்டோர் பண்ணிடுறது. டெய்லி கொஞ்சம் எடுத்து நம்ம ஒரு சூடான சாதத்து மேலேயோ அந்த மாதிரி எடுத்து சூடு பண்ணிக்கலாம். மறுபடியும் வானிலையில் போட்டு தான் வதக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த சுண்டைக்காய் சட்னி பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.